ஓய்வூதிய திட்டத்தால் எந்த பலனும் இல்லை, போர்க்கொடி தூக்கிய அரசு ஊழியர்கள். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசின் இந்த அறிவிப்புக்கு பெரும்பாலான அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வரவேற்பு தெரிவித்துள்ள நிலையில் இந்த திட்டத்தால் எந்த பலனும் இல்லை என கூறியிருக்கின்றனர் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில சிறப்பு தலைவரான பாலசுப்ரமணியன். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வரை பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதையடுத்து ஒரு சில மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட்ட நிலையில் தமிழகத்தில் புதிய ஓய்வூதிய திட்டமே அமலில் உள்ளது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்ற அரசு ஊழியர்கள் கோரிக்கையை விடுத்து வந்தனர். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தோரு சட்டசபை தேர்தலில் திமுக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி கொடுத்தது. நான்கு ஆண்டுகளாகியும் அது நிறைவேற்றப்படாத நிலையில் தற்போது ஆட்சி நிறைவடையும் சூழலில் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இந்த நிலையில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் முப்பது வருடங்கள் முழுமையாக பணியாற்றியவர்களுக்கே கடைசி மாத சம்பளத்தின் சுமார் பாதி அளவில்தான் ஓய்வூதியம் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனை நீக்கப்பட வேண்டும். அரசின் கீழ் பணிபுரியும் காலம் வரை ஊதிய பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள், அவுட் சோர்சிங் ஊழியர்கள் என நான்கு லட்சம் பேருக்கு இந்த திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். தொகுப்பூதிய பணியாளருக்கு குறைந்தது பத்தாயிரம் ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளனர்.